ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். அஹ், நீங்க அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள நம்புகிறோம். இந்த ரெண்டாம் மாதத்துல இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே அஹ், கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சி அடைகிறேன். அருமையானவர்களை, தொடர்ந்து உங்களுக்காக ஜெபித்து வருகிறோம். அருமையானவர்களே, இந்த மாதத்திலே தேவனாய் கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் நேசித்து நல்ல ஒரு வார்த்தை தந்திருக்கிறார். அஹ், ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வார்த்தையிலே கர்த்தர் சொல்கிறார், அஹ், சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஆம் அருமையானவர்களே, ஆண்டவர் நல்ல ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறாங்க. அஹ், சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். ஆம் அருமையானவர்களே, ஒருவேளை பல காரியங்களை நீங்க வாழ்க்கையில இழந்திருக்கலாம், எத்தனையோ காரியங்களை நீங்க இழந்திருக்கலாம், நஷ்டப்பட்டிருக்கலாம், கஷ்டப்பட்டிருக்கலாம், பல விதத்தை நீங்க இழந்து போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு இந்த மாதத்தின் துவக்கத்திலே தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். உன்னுடைய என் வாழ்க்கையில கூட நிறைய நஷ்டங்கள், கஷ்டங்கள் எல்லாமே வந்திருக்கு. அஹ் அருமையானவர்களே, என்னுடைய இளைய தங்கையை திருமணம் முடித்த புதுதில் நாங்கள் கொஞ்சம் கடன் நெருக்கத்தினால ஒ- ஒரு ரெண்டு சொத்தை கூட நாங்கள் இழக்க வேண்டிய நிலைமை வந்தது. அஹ் ஆ- ஆனாலும் தே- கடன் அடைபடலை. ஆனாலும் தேவனாய் கர்த்தருடைய சமூகத்திலே ஆண்டவர் நோக்கி கதறினேன், கெஞ்சினேன். தேவ சமூகத்திலே குடும்பமாய் ஜெபித்தோம். அநேகர் எனக்காக ஜெபித்திருப்பார்கள். எல்லாருடைய ஜெபத்தையும் கேட்டு ஆண்டவர் தாமே அந்த அடைபடாத கடனை கூட அடைச்சி தீர்த்தார். அதே போல ஒருவேளை எத்தனையோ நீங்க எங்களை போல நீங்களும் இழந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்களையும் எங்களையும் பார்த்து சொல்றாரு, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஆமா அருமையானவர்களே, இந்த மாதத்துல அநே அநேக நன்மைகளை நீங்க காண போறீங்க. நீங்க இழந்து போன அநேக ஆசீர்வாதத்தை நீங்க திரும்ப பெற போறீங்க. ஆமா, நிச்சயமா விசுவாசிங்க, தேவனை நம்புங்க. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். God bless you. நாங்க இப்போ ஆறுமுகநேரி பகுதியிலிருந்து ஆலங்குளம் பகுதியை நோக்கி புறப்பட்டு போய்கிட்டு இருக்கோம். கர்த்தர் இம்பட்டு எங்களுடைய பிரயாணத்தை வாய்க்க பண்ணி கொண்டாந்துருக்கிறாரு. தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காகவும் வருகின்ற துணி ஊழியத்துக்காகவும் எங்களோடு இருக்கிறவர்களுக்காகவும் தொடர்ந்து நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you. ஆமென்.